கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் பெபேயாலை குறித்து பார்த்தோம். பெபேயாலை சபையார் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பவுல் இங்கே ஒரு கோரிக்கையை வைக்கிறார். பரிசுத்தவானை ஏற்றுக்கொள்ளுகிறது போல பெபேயாலை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் வலியுறுத்துகிறது அந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எப்பனேத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரத்தில் இருக்கிற எப்பனேத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரத்தில் பவுல் அநேகருக்கு வாழ்த்துதலை சொல்லும்போது 9 சகோதரருடைய பெயர்களை மாத்திரம் சொல்லுவார். 2 பெயரை சொல்ல மாட்டார். தாய் என்றும் சகோதரி என்றும் அவர் சொல்லுவார். தேவ பிள்ளைகளே, யூதர்கள் பெரும்பாலும் பெண்கள் பெயரை சொல்லுவதற்கு தவிர்ப்பாங்க. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே 9 பெண்களுடைய பெயர் என்னவனா சொல்லுகிறார். 2 பெண்களுடைய பெயரை சொல்ல மாட்டார். அந்த 2 பேரில் ஒருவரை தாய் என்றும் ஒருவரை சகோதரி என்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் நவனா சொல்லுவார். தேவ பிள்ளைகளே, அந்த தாய் யாரென்றும் சகோதரி யாரென்றும் சொல்லுகிறார் என்று உங்களுக்கு தெரியுமானா நீங்கள் கமாண்டில் தெரிவிக்கலாம். அப்படி நீங்கள் தெரிவிக்கிற உங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால அடியேன் வாழ்த்துதலை சொல்லுகிறேன். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இந்த ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரத்தை, ரோமருக்கு நிருபத்தை ராணியின் நிருபம் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நிருபத்தில் 16ஆம் அதிகாரத்தில் அநேகருக்கு வாழ்த்துதலை சொல்லும்போது பெண்களுடைய பெயரை புருஷருக்கு முன்பதாக பெண்களுடைய பெயரை, மனைவியுடைய பெயரை முதல்ல உச்சரிக்கிறபடினால இது ராணியின் நிருபம் என்று நம்மனா அழைக்கப்படுகிறது. நாம் எப்பனத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையை வாழ்த்துங்கள். அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முதற் பலனான எனக்கு பிரியமான எப்பனத்தை வாழ்த்துங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். எப்பனெத் என்றால் எபிரேய பொருள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று பொருளாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு முதற் பலன் என்று வாழ்த்துதலை தெரிவிக்கிறார். தேவ பிள்ளைகளே, எவைகளை முதற் பலன் என்று சொல்வார்கள் என்று சொன்னால், யூதர்கள் அறுவடை செய்யும்போது விளைச்சலின் முதற் பலனை ஆசாருடைய கையில, சபையில இருக்கிற தேவாலயத்தில் இருக்கிற ஆசாருடைய கையில கொடுத்து அதை அசைக்காட்டி அதை அப்பங்களை சுட்டு கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுவாங்க. விளைச்சலின் முதற் பலன் எப்படி ஆசாருடைய கைகளுக்கு போகிறதோ அதே போல கர்த்தருடைய வருகையில முதல்ல பங்கடைவர்களை விளைச்சலின் முதல் பலன் என்று இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். சரி, யார் விளைச்சலின் முதற் பலனாக இருக்க முடியும் என்று சொன்னா, முதலாவது காரியம் யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன் ஆகுவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனமும் மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தையும் வாசித்து பார்ப்போம்னா, தேவ பிள்ளைகளே முதற் பலனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னா முதலாவது காரியம் இங்கே யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல சொல்லுகிறபடி நாம் முதற் பலன் ஆவதற்கு நம்ம சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார், அதாவது உயிர்ப்பித்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைங்க ஆண்டுடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற, முதலாவது எடுத்துக்கொள்ளப்படுகிற இவர்களே முதற் பலன் என்று சொல்லுகிறது போல, அந்த முதற் பலன் ஆவதற்கு தகுதி, முதலாவது தகுதி என்னவென்று சொன்னால், அதாவது முழுக்கு ஞானஸ்தானம் அது முதற் பலனுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆகவே தான் யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் குறிப்பிடுகிறார், நாம் முதற் பலன் ஆவதற்கு நம்ம சத்திய வசனத்தினால் என்ன பண்ண ஜெனிப்பித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இது கடைசி காலமாக இருக்குது. என்னுடைய நெருங்கிய நண்பர் நல்ல சத்திய வசனத்தை பேசி கொண்டு இருந்த அவர் வஞ்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் கொடுக்காமலே ஞானஸ்தானம் எடுக்காத விசுவாசிகளுக்கு திருவிருந்து கொடுக்கிறார். இதெல்லாம் பணத்திற்காக வஞ்சிக்கப்பட்ட உபதேசத்தில் நம்ம போய் இவங்க சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் முதற் பலன் ஆவதற்கு முதற் காரியம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். இதை தான் சொல்றாரு, நாம் முதற் பலன் ஆவதற்கு நம்ம சத்திய வசனத்தினால் என்னவனா ஜெனிப்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது காரியம், நாம் முதற் பலன் ஆவதனால் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ரோமருக்கு நிருபம் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். இரண்டாவது காரியம், அபிஷேகம் பெற வேண்டுங்க. தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு அவர்கள் விளைச்சலின் முதற் பலனாய் கர்த்தருடைய வருகையில முதல் பங்கடைவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அபிஷேகம் பெற வேண்டும். இதை தான் எபேசியருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் குறிப்பிடுகிறார்.
அன்றியும் நீங்க மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாது இருங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற, அதாவது கர்த்தருடைய வருகையில இந்த பூமியிலிருந்து நாம் மீட்கப்பட்டு பரலோகம் சேர்க்கப்படுவதற்கு முத்திரையாக, அதாவது எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு அடையாளமாக நமக்கு என்ன கொடுக்கிறார் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுக்கிறார். அவைகளை துக்கப்படுத்தாத இருங்கள் என்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக நாம் முதற் பலனாக இருக்க வேண்டும் என்று சொன்னா முதலாவது காரியம் ஞானஸ்தானம் எடுக்கணும். திருவசனத்தினால ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது அபிஷேகம் பெற வேண்டும். மூன்றாவது தேவ பிள்ளைகளே பரிசுத்த ஜீவியம் வாழ்க்கை காணப்பட வேண்டும். இது ரோமருக்கு நிருபம் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாய் இருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாய் இருக்கும் என்று வேதத்துல இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பரிசுத்தம் இல்லாம ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆக எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் அதாவது முதற் பலனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னா மூன்றாவது காரியம் பரிசுத்த வாழ்க்கை, பரிசுத்த ஜீவி என்ன பண்ணா காணப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னா நாம் முதற் பலனாய் இருக்கவே முடியாதுங்க. அதாவது கர்த்தருடைய சத்தியத்தை கேட்கிற தேவ பிள்ளைங்க, ஊழியம் செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரங்க என்ன அதை செய்ய வேண்டும் என்று சொன்னா பிரதான எதிர்பார்ப்பு ஏசப்பா நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது பரிசுத்தம். இந்த பரிசுத்தத்தை கர்த்தருக்கு நாம் தருவோம். ஆனா நாம் எதிர்பார்க்கிறத காட்டிலும் நம்முடைய ஊழியத்திலும் சரி குடும்பத்திலும் சரி கர்த்தர் மேலான காரியங்களை செய்வாருங்க. ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எதிர்பார்க்கிற மூன்றாவது முதற் பலனா இருக்க வேண்டும் என்று சொன்னா அவங்க பரிசுத்த வாழ்க்கை இருக்கணுங்க, பரிசுத்த ஜீவன் இருக்கணுங்க. வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது, ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிறவன் அவளோடு கூட தன் இருதயத்துல விபச்சாரம் செய்தாயிற்று என்று வேதத்துல குறிப்பிடுகிறது. தேவ பிள்ளைகளே, இப்போ அநேக ஊழியர்களும் விசுவாசிகளும் பாலியல் குற்றச்சாட்டுல அகப்படுகிறத பார்க்கிறோம். சிலர் மறைந்திருக்கிறது, என் பாவங்கள் வெளியே தெரிலன்னு நினைக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, வேத வசனம் சொல்லப்படுகிறது, வெளிரங்க ஆக்கப்படாத ரகசியம் ஒன்றும் இல்லை என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கர்த்தருக்கு பயந்து காணப்படுவோம். பரிசுத்த ஜீவியம் நம் முதற் பலனாய் இருப்பதற்கு மூன்றாவது அடையாளமாக இருக்கிறது. நான்காவது தேவ பிள்ளைகளை ஊழியர் என்ன பண்ணா கனம் பண்ண வேண்டும். இது 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். சகோதரரே, ஸ்தேவானுடைய வீட்டார் அகாயா நாட்டிலே முதற் பலனானவர்கள் என்றும் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படி தங்களை ஒப்புவித்தார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்களே என்று பவுல் ஸ்தேவானை குறித்து இந்த இடத்துல சொல்லுகிறார். அவர் அந்த வீட்டார் பரிசுத்தவான்களுக்கு நம்ம ஊழியம் செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நான்காவது காரியம், ஊழியர் என்ன பண்ணா கனப்படுத்துகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எப்பனத்தை குறித்து சொல்லும்படியாய் விரும்புகிறேன். கவனிப்போம், கர்த்தருடைய பிள்ளைங்க கவனிப்போம். எப்பனத்து நல்ல, அதாவது பிஸ்னஸ் பண்ணுகிற ஒரு பிஸ்னஸ் மேனாக காணப்பட்டார். பவுல் வந்து விட்டாலே அவருடைய வேலை காரியங்களை பிஸ்னஸை ஓரங்கட்டிட்டு பவுலுக்கு உதவியாக காணப்படுவார். அவருடைய நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இது சீசன் நேரம், இப்பதான் நம்ம 4 காசு கையில பார்க்க முடியும் என்று, அதாவது எப்பனத்துடைய நண்பர்கள் சொன்னாலும் கூட அவைகளை பொருட்படுத்தாம, அவைகளை குறித்து கவலைப்படாம, அதாவது பவுல் ஊழியத்திற்கென்று வந்த பிற்பாடு பவுலை எப்பெல்லாம் இவர் சந்திக்கிறாரோ அல்லது பவுல் இவருடைய இடத்திற்கு போகும்போது இவருடைய பிஸ்னஸ் எல்லாம் ஓரங்காட்டிட்டு பவுலுக்கு அநேக காரியங்களை என்னவனா இவர் உதவியாக காணப்பட்டார் ஊழியத்துல. இதை தான் அவருடைய நண்பர்கள் சொல்றாங்க, இந்த நாட்களை 4 காசு பார்க்க வேண்டிய சீசன் நேரத்துல நீ போயிட்டு உதவி கிதவின்னு போறியே எப்படி என்று சொன்னாலும் கூட எப்பனத்து கவலைப்படவே மாட்டார். பவுலுடைய ஊழியம் முடிந்து இவரை விட்டு போன பிற்பாடு இவர் வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்ல இவர் காணப்படும் போது பாருங்க, 3 நாட்கள்ல அந்த பலனை கர்த்தர் இவருக்கு கொடுத்துடுவார். எத்தனை நாள் பவுலிடத்துல இருந்தாரோ அதுக்கு உண்டான பலனை 3 நாட்கள்ல இவருக்கு கர்த்தர் கொடுப்பார். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இவரை வாழ்த்தும் போது சொல்லுகிறார், ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, அவருடைய வீட்டில கூடி வருகிற சபையை வாழ்த்துங்கள், அகையாவில கிறிஸ்துவுக்கு முதற் பலனாகி எனக்கு பிரியமான எப்பனத்தை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, முதற் பலன் என்று சொன்னால் எப்படி அறுவடை செய்கிற, அதாவது அறுவடை முதல் காரியம், அதாவது ஆசாருடைய கைக்கு போகிறதோ அதே போல தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வருகையில முதலாவது பங்கடைகிறவர்கள் தான் முதற் பலனானவங்க. அந்த முதற் பலன் ஆவதற்கு 4 விதமான தகுதியை குறித்து பார்த்தோம். ஒன்று ஞானஸ்தானம், இரண்டாவது அபிஷேகம், மூன்றாவது பரிசுத்த வாழ்க்கை, நான்காவது ஊழியரை கனம் பண்ணும்போது, அதாவது ஸ்தேவான் வீட்டார் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, உண்மை உள்ள ஊழியர்களுக்கு நாம் வேலை செய்யணுங்க. உண்மை உள்ள பிள்ளைகளுக்கு, ஊழியக்காரர்களுக்கு நாம் பணிவிடைக்காரர்களாக இருக்கும்போது நம்ம கர்த்தர் விளைச்சலும் முதற்பானவரானவர்களாக கர்த்தர் நம்மளை எடுத்துக்கொள்வார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டும். வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.